ஓம் சக்தி பராசக்தி. இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மன்றத்தில் இருக்குங்க. எல்லா சக்திகள்லாம் வந்து மக்கள்லாம் வந்து மாலை அணிந்து மருவத்தூர் கிளம்புறதுக்காக ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்ருக்காங்க. ஆமாம், எல்லாம் இது வந்து ஒரு 2 நாள் முன்னாடியே மாலை போட்டவங்களாம் இன்றைக்கி வந்து மாலை இருமுடி எடுத்து போகிறதுக்காக எல்லாம் வந்திருக்காங்க. மன்றத்துக்காக எல்லாம் இருமுடி எடுத்து வச்சுருக்காங்க. அதான் பார்ப்போம். எல்லா மக்கள்லாம் வந்து மொத்தமாக சேர்ந்து போவாங்க இவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாம் இருமுடிலாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க முடி இருமுடி கொடுத்துட்ருக்காங்க அவங்கக்கிட்ட. அப்படியே பார்க்கலாம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து இருமுடி கட்டியிருக்காங்க. அது தாய்கிட்ட கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது சேர்ந்து ஒரு சின்ன குழந்தைய சேர்த்து தாய் குழந்தைக்கும் அந்த குழந்தை தாயை போயிட்டுருக்கேன் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி மக்கள்லாம் எல்லாம் வெளியே நிற்கிறாங்க. எல்லாம் இருமுடி எடுத்து ஒரு சிலர் போயிட்டுருக்காங்க. அதே பார்க்கலாம். அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. மெயின் ரோடு போய் பஸ் ஏறிடுவாங்க. அம்மாவுக்கு ஒரு பதிவு போடுங்க. அம்மாவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு நம்மளுக்கு கிளம்பக்கூடிய டைம் ஆச்சு. ஸோ எல்லாம் இருமுடியில் போய் எடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க.